இது எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியாது, நான் பட் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நான் ஃபாலோ பண்ண விஷயம் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆன விஷயம் என்னென்னா, இப்போ எனக்கு பிஸ்னஸில் ஒரு பெரிய அமௌண்ட் வருது, இல்லை யூடியூப்லேருந்தே மணி வருது, இல்லை ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு கிடைக்குது அப்படின்னா உடனே முருகர் கோவிலுக்கு போயிட்டு என்னால் முடிஞ்சது ஒரு வேல்மாறல் புக்கோ இல்லை குட்டி வேலோ இல்லை பெரிய வேலோ கிடைச்ச கடவுள் கொடுத்த அமௌண்ட்டில் பாதியே கடவுளுக்காகவே செலவு பண்ணுறது வந்துட்டு இன்னுமே நமக்கு பல மடங்கு அதை வந்துட்டு டபுளாக்கி கொடுக்கும். இது நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது, நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பிஸ்னஸ் ரன் பண்ணி நல்லாவே இப்போ போயிட்டுருக்கு. ஜிஎஸ்டி அது இதுன்னு சொல்லிட்டு வாங்குற அளவுக்கு கடவுள் நல்லா முன்னேற்றிட்டு தான் இருக்கார். அதில் ஒரு பெரிய பார்ட் வந்துட்டு இந்த தானம் தான் நான் சொல்லுவேங்க. பெருசாக தான் பண்ணணும், பெருசாக தான் செய்யணும் அப்படின்றது இல்லைங்க. நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம கிட்ட இருந்து வந்துட்டே இருக்கும். யாராச்சும் ஒருத்தருக்கு இல்லை யாராச்சும் ஒரு மூணு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்கு அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு நூறுரூபா ஒரு இரநூறுபா செலவு பண்ணி நம்ம பண்ணது தப்புன்னு கிடையாது. ஏன்னா நமக்கு சாமி கொடுக்குறதுல அது ஒரு பாதி விஷயம் தான். நமக்கு அதை விட பெருசாக கிடைக்க போகுது, அதை நினச்சி நீங்கள் பண்ணலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பாக இந்த சின்ன விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடிட்டே வந்துட்டுருக்கோம். நம்ம இழக்க தயாராகிடுனா சாமி நமக்கு கொடுக்க தயாராகிடுவார்.